பஜ்ஜி சாப்பிட்டுட்டு இருக்கோம் வாங்கி. முட்டை போண்டா, முட்டை போண்டா.
சாப்பிட போறீங்களா? பாக்கலாம்.
பாருங்க, ஃபுல்லா கடை தான் இங்க போட்டிருக்காங்க.
கமெண்ட்ல சொல்லுங்க.
பட்டு பையா செல்லக்குட்டி வெள்ளரிக்காய் ஃப்ரூட்ஸா?
வெள்ளரிக்காய் ஃப்ரூட்ஸான்னு எங்களுக்கு தெரியல, வெள்ளரிக்காய் தான் சொல்றோம். காயோ பழமோ இதுல போட்டு சாப்பிட வேண்டியது. உங்களுக்கு வேணுமா? நாங்க நீங்க சாப்பிடுதா? அவங்க இது என்னமா பலா சொல்லியா பிச்சு தர்றதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு போடவே இல்லை. அப்படியே காலையில பனி பெய்யும் பாத்தீங்களா, அத மாதிரியே இருக்கு. இப்ப ஆறு மணி ஏழு மணி மாதிரி இருக்கு பாக்க. நடந்தே வீட்டுக்கு வருவோம். கரும்பெல்லாம் வாங்கிக்கிட்டு பையெல்லாம் தூக்கி தலையெல்லாம் வச்சுக்கிட்டுலாம் வந்துருக்கிறோம். இப்ப நாலு அடி நம்மளால என்னால எடுத்து வைக்க முடியல. வீட்டுக்கு வர்றதுக்குள்ள நைட் ஆயிடும். யோசிச்சு பார்த்தோம்னாலே ரொம்ப ஜாலியா இருந்துச்சு. ரொம்ப அதிகமா போட்டுட்டே இருக்கு வர வர.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இப்போது ஆற்று திருவிழாவுக்கு வந்திருக்கோம். எந்த ஊருன்னா கப்பூரில் இருக்க தென்பெண்ணை ஆற்றுக்கு வந்திருக்கோம். நான் வீட்டில் கிளம்புறப்போ யோசித்தேன், இங்கே அவ்வளோ கூட்டம் இருக்காது, வேறு எங்கேயாவது போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சேன். சரி, அங்கே போயிட்டு ஓவராக க்ரௌடாக இருந்தாலும் தம்பியெல்லாம் வச்சுக்கிட்டு கஷ்டமாக இருக்கும் அப்படின்றதுனால, சரி கூட்டம் கம்மியாக இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்றதுனால இங்கேயே போகலாம், இது கொஞ்சம் எங்களுக்கு கிட்டவும் கூட, அதனால் இங்கேவே வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சோம். இங்கே வந்து பார்த்தா கூட்டம்லாம் நிறையவே தாங்க இருந்துச்சுங்களே. கூட்டமும் இருந்துச்சு, கடையும் நிறையவே போட்டிருந்தாங்க. நான் எதிர்பார்த்ததை விடவே கூட்டம் அதிகமாக தான் இருந்துச்சுங்களே. உள்ளே பாருங்களேன், உள்ளே பாருங்கள், குட்டி குட்டியாக தெரியுது இல்லை, அது எல்லாமே ஆளுங்க தான். எவ்வளோ கூட்டம் இருக்குது பாருங்க. பஜ்ஜி சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்திருக்கோம். இங்கே வாழைக்காய் பஜ்ஜி, மிளகாய் பஜ்ஜி, அப்புறம் முட்டை போண்டா, காலிஃப்ளவர் பக்கோடா எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக போட்டுட்ருக்காங்க. அதனால் இங்கே வந்து சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கோம்.
தூக்கம் வந்துச்சா?
பஜ்ஜி சாப்பிட்டுட்டு இருக்கோம் வாங்கி. ஒரு முட்டை போண்டா சாப்பிட்ற. முட்டை போண்டா, முட்டை போண்டா. பாப்பா இங்க பாருங்க, ஐஸ்கிரீம் வாங்கி தரேன். கான் வாங்க போறேன் இப்போ.
சாப்பிட போறீங்களா? பாக்கலாம்.
நாங்க அங்க உள்ளே எடுத்துட்டு போய் சாப்பிட போறோம். பாருங்க, ஃபுல்லா கடை தான் இங்க போட்டிருக்காங்க. இது இப்ப நாங்க உள்ள வந்துட்டு இருக்கோம், ஆத்து உள்ள போறதுக்காக. அப்படியே நடந்து போயிட்டு இருக்கோம். அங்க பாருங்க, பாப்பாவும் எங்க வீட்டுக்காரர் நிக்கிறாங்க. எவ்வளவு கூட்டம் இருக்கு பாருங்க உள்ள. அப்படியே பொறுமையா நடந்து போயிட்டு இருக்கோம் நாங்க. என்ன டிசைன் வேணும்னு நம்ம தானே சொல்லணும். நீங்க பாருங்க, அது உங்க கைக்கு செட் ஆகுமான்னு தெரியல.
ம், வைங்க. ஆ, அது ஏற்கனவே மருதாணி இருக்குல்ல, அதனால இங்க வைக்க சொல்லு. அதுதானே ஓரத்துல எதுவும் வைக்க மாட்டீங்களா? ஆ, கட்டுங்க. ஆட்டாது கட்டுங்க.
கமெண்ட்ல சொல்லுங்க.
தம்ப ஆராவமுதன் பட்டு பையா செல்லக்கட்டி ஆராவமுதன் ஆராவமுதன் ஆராவமுதன்.
நாங்க ஆத்து திருவிழா.
என்னப்பா என்ன சாப்பிட்றீங்க? ஃப்ரூட்ஸா? என்ன ஃப்ரூட்ஸ் சாப்பிட்றீங்க?
வெள்ளரிக்காய்.
ஆ
ஃப்ரூட்ஸ்னா வெள்ளரிக்காயா?
ஆஹா, எல்லா ஃப்ரூட்ஸும் கலந்த ஃப்ரூட்.
நான் சாப்பிடுறது என்னன்னு சொல்றேன்.
வெள்ளரிக்காய்,
வெள்ளரிக்காய் ஃப்ரூட்ஸா?
வெள்ளரிக்காய் ஃப்ரூட்ஸான்னு எங்களுக்கு தெரியல, வெள்ளரிக்காய் தான் சொல்றோம்.
அது வெஜிடபிள், அது ஃப்ரூட்ஸ் கிடையாது.
ம், வெஜிடபிள் போல அது.
வெள்ளரிக்காய்,
காயோ பழமோ இதுல போட்டு சாப்பிட வேண்டியது. பப்பாளி.
பப்பாயா.
கொஞ்சம் பப்பாயா, அப்புறம்
கீழே தள்ளி எடுத்து பாருங்க.
பழம், அண்ணாச்சி பழம், பைன் பழம்.
எந்த அண்ணாச்சியோட பழம்?
வாங்கிட்டு வந்துட்டு இங்க உட்காந்துட்டோம் ஒரு இடத்துல. அதெல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கோம் இப்போ.
இன்னும் கூட வாங்கிப்போம்.
இன்னும் கூட வாங்கி இருக்கிறோம். உங்களுக்கு வேணுமா? இந்தாங்க, நீங்களும் சாப்பிடுங்க. நான் சா- நானே சாப்பிடுறேன் உங்களுக்கு பதிலா.
உங்களுக்கு தர்பூசணி.
ஆ, சாப்பிடுங்க. தம்பி பாருங்களேன், எப்படி அப்படியே சைலண்டா உட்காந்துட்டு இருக்கான் பாருங்க.
இதுவும் இல்லாம ஃபீவர் வேற.
தம்பிக்கு என்ன ஃபீவர்லாம் இல்ல, சளி புடிச்சிட்டு இருக்கு, இன்னும் சரியாகவே இல்லை. நான் சொன்னேன் இல்லைங்களா, பொங்கல்ல இருந்தே சளி புடிச்சிட்டு இருக்குன்னு. இன்னுமே வந்து மூக்குல ஊத்திட்டே தான் இருக்குங்களே. மருந்து போட்டு கூப்பிட்டு வந்தோம், ஃபுல்லா கவர் பண்ணி கூப்பிட்டு வந்தோம். இப்ப அதெல்லாம் எடுத்த பிறகுதான் அழாம இருக்கானே. இப்ப கொஞ்சம் இவ்வளவு நேரம் சிந்திட்டே இருந்தான். கேப்பு அப்புறம் வந்து டவல் எல்லாம் போட்டு கவர் பண்ணி கூப்பிட்டு வந்தாங்களா, அவனுக்கு பிடிக்கவே இல்லை, இரிட்டேட் ஆகுது போல இருக்கு. போட்டு இப்படி அப்படியே பிச்சுக்கிட்டே இருந்தான். இப்ப எடுத்த பிறகு அவர் மாட்ட அப்படியே சமுத்தா உட்கார்ந்துட்டு இருக்காரு. அப்படியே கண்ணுல இருந்து தண்ணியா வருது, மூக்குல இருந்து அப்படியே சளி ஊத்திட்டே இருக்கு தம்பி.
பார்த்தாலே பாவமா இருக்கு, அப்படியே அழுக வர மாதிரி இருக்கு. இது பார்த்தா எனக்கு அழுக வர மாதிரி இருக்கு.
நீங்க ஆத்திருவிழாவில எங்க இருக்கீங்க இப்போ அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னும் நாங்க உள்ள எல்லாம் போகல, வாங்கிட்டு வந்துட்டதெல்லாம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தண்ணி கிட்ட போயிட்டு சும்மா கால் நனைச்சிட்டு வரலாம் அப்படின்னு சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் உள்ள போகணும்.
நீங்க ஆத்து திருவிழாக்கு எங்க போனீங்கன்னு கமெண்ட்ல டைப் பண்ணுங்க.
ஆமா, ஆற்று திருவிழாவுக்கு எங்க போனீங்க சொல்லிடுங்க. கான் வாங்கிட்டு வந்திருந்தோம்.
அது சாப்பிட்டுப்பா.
இது ஸ்வீட் கார்னு சொல்லி கொடுத்தாங்களா? ஒண்ணு ஒண்ணு கொடுங்க பிச்சு சாப்பிட்டு பார்க்கும் இனிப்பா இருக்கான்னு சாப்பிட்டு பார்த்துட்டு வாங்கலாம்னு நினைச்சேன். முத்துன மாதிரி இருந்துச்சுங்களா, அதனால வாங்காம விட்டுலாம் அப்படின்னு பார்த்தேன். அவங்க இது என்னமா பலாசொல்லியா பிச்சு தர்றதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கூடவே இல்லை. அப்புறம் பாத்தீங்கன்னா இப்ப சாப்பிட்டா நல்லாவே இல்லை, சக்க மாதிரி இருக்கு. இது ஸ்வீட் கார்ன் இல்ல, முத்திருச்சு போல இருக்கு. இனிப்பும் இல்லை. இது பாத்தீங்கன்னா ஸ்வீட் கார்ன் மாதிரியே இல்லை, நல்லாவே முத்திருச்சு. அதாவது டேஸ்ட்ல உப்பு காரம் போட்டிருக்காங்க, அதனால கொஞ்சம் சாப்பிட முடியுது. நான் வேணாண்டா அப்படின்னு சொன்னா பாப்பா கேட்கவே இல்லை, வேணும் தான் அப்படின்னு சொல்லவே ரெண்டு மட்டும் வாங்கிட்டு வந்தேன். இந்த குட்டி குட்டியா ரெண்டு இருபத்தஞ்சு ரூபாவும். ஒரு கார்ன் சைஸ் கூட வரல ரெண்டுமே சேர்த்து. நல்லா இருந்ததுன்னா பரவாயில்ல, ஆனா சுத்தமா நல்லாவே இல்லை சாப்பிடறதுக்கு. தம்பி அவங்க அக்காவையே திரும்பி திரும்பி பார்த்துட்டு இருக்காரு, என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு. கம்முன்னு அப்படியே அமைதியா உட்கார்ந்துட்டு இருக்கான். அக்கா சாப்பிடறது திரும்பி திரும்பி பாக்குறாரு. நான் சொன்னதுல இருந்து இந்த பக்கம் திரும்பிட்டு இருக்கான். இவ்வளவு நேரம் அங்க பாத்துட்டு இருந்தான், பாத்தீங்கன்னா இப்படி திரும்பிட்டான். மழை வர மாதிரி இருக்கு, ஃபுல்லா இருட்டிட்டு இருக்கு. ஆஹ் எல்லா சைடும் பாருங்களேன், அப்படியே பனி பெய்யற மாதிரி இருக்கு. இந்த சைடு பார்த்தேன் தூரத்துல அந்த சைடு எப்படி நல்லா இருட்டா இருக்கு பாருங்க. ஃபுல்லா அப்படியே மேகம் மூடிட்டு இருக்கு. அப்படியே காலையில பனி பெய்யும் பாத்தீங்களா, அத மாதிரியே இருக்கு. இப்ப ஆறு மணி ஏழு மணி மாதிரி இருக்கு பாக்குறதுக்கு. மழை வருமா என்னன்னு தெரியல. ஃபுல்லாவே இதா இருக்கு. இங்க கொஞ்சம் கூட வெயிலே அடிக்கவே இல்லை. வெயில்ல வந்தா வந்து இங்க உட்கார்றதுக்குலாம் எதுவுமே இடமே இல்லை, இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்க வந்தவங்களே. பாத்தீங்கன்னா இப்ப மழை வர மாதிரி இருக்குது. வெயில் அடிச்சா கூட சமாளிச்சிடலாம் போல இருக்கு. இப்ப மழை வந்தா எங்க போய் ஒதுங்குறதுன்னு தெரியல. ஆஹ் ஆனா மழை வர மாதிரி தான் இருக்குங்களே, வருமா என்னன்னு தெரியல, பார்த்தாதான் தெரியும். நாங்க இப்ப கொஞ்ச தூரம் தான் உள்ள வந்திருக்கோங்களே, இன்னும் ரொம்ப தூரம் போகணும். தண்ணி உள்ள இருக்கு, ரொம்ப ஓடெல்லாம் இல்ல, அங்கங்க குட்டை குட்டியா நின்னுட்டு இருக்கு. சும்மா போய் காலை மட்டும் அப்புறமா நினைச்சுக்கோங்க. நாங்க சின்னதெல்லாம் ஆத்துக்கு போகும்போது இப்ப ஊர்ல இருந்து ஒரு நாலு நாலரை கிலோமீட்டர் இருக்கும் போறப்போ. அங்க போறதுக்கு போகும்போது பஸ்லயே போயிடுங்களா, வரும்போது பஸ்ல ஏறவே முடியாது, நடந்தே வீட்டுக்கு வருவோம். கரும்பெல்லாம் வாங்கிக்கிட்டு பையெல்லாம் தூக்கி தலையெல்லாம் வச்சுக்கிட்டுலாம் வந்துருக்குறோம். இப்ப அதெல்லாம் நினைச்சோன்னா ஒரே காமெடியா இருக்குது. நாலரை அஞ்சு கிலோமீட்டர்லாம் நடந்துருக்கோம். இப்ப நாலு அடி நம்மளால என்னால எடுத்து வைக்க முடியல. இங்க இருந்து இப்படி உள்ள வர்றதுக்குள்ளேயே டயர்ட் ஆயிடுச்சு. இன்னும் இங்க இருந்து உள்ள போகணும், போயிட்டு சும்மா பாத்துட்டு வர வேண்டியதுதான். அப்பெல்லாம் நல்லா ஜாலியா இருக்கும். இந்த மருதாணி எல்லாம் வைக்கிறதுக்கு அத்தனை வாட்டி கேட்டு கேட்டு வைப்போம். வருஷத்துக்கு ஒரு தடவை தானே இது, அப்பப்பெல்லாம் கிடைக்காது. திருவிழான்னா வந்து எடுத்துட்டு வந்து போடுவாங்க கடைலாம். இப்ப கிடைக்குது, வைக்க முடியுது. ஆனா வச்சுக்கிறதுக்கு ஆசை இல்லை. பாப்பா வச்சுக்கணும் சொல்லவே இங்க வச்சிருக்கலாம்.
இங்க மருதாணி வச்சிருக்கேன், இங்க வைக்கல, அதனால இங்க போட்டுருக்கோம். அதுவே பாத்தீங்கன்னா இந்த கையெல்லாம் புடிச்சிக்கிச்சு பாப்பாவுக்கு.
இந்த கையிலயும் வச்சிருக்கேன்.
நான் வைக்கலான்னு பாத்தீங்கன்னா தம்பி எல்லாம் தூக்குவோம்ல, தண்ணி பட்டுச்சுன்னா தம்பி மேலாம் ஒட்டிக்கும்ல, அதனால நான் வந்து போட்டுக்கல. அப்பெல்லாம் ரொம்ப ஜாலியா இருக்கும். அம்மாலாம் என்ன பண்ணுவாங்க, சாப்பாடுலாம் கட்டி எடுத்து போனாங்க. போயிட்டு காலையிலே போயிடுவோம். ஒரு பத்து பத்தரை மணிக்கெல்லாம் போயிட்டாங்கன்னா ஆத்துக்கு உட்காஞ்சி அங்கேயே மதிய சாப்பாடுலாம் சாப்பிட்டுட்டு ஈவினிங் தான் திரும்ப வருவோங்களே. போகும்போது தான் பஸ்ல போவோம். வரும்போது பாத்தீங்கன்னா பஸ்ல ஏற முடியாதா, ரொம்ப கூட்டமா இருக்குமா, அப்படியே பொறுமையா நடந்தே வந்துருவோம். வீட்டுக்கு வர்றதுக்குள்ள நைட் ஆயிடும், இருட்டிடும். அதெல்லாம் பாத்தீங்கன்னா யோசிச்சு பார்த்தோம்னாலே ரொம்ப ஜாலியா இருந்துச்சு. அப்பெல்லாம் ரொம்ப எப்போ பொங்கல் வந்துச்சுனாலே எப்ப திருவிழா வரும், நம்ம ஆத்துக்கு போகணும் போகணும்னு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். இப்பெல்லாம் கிடையாது. இதோ வரோம், வாங்கி சாப்பிடுறோம், வீட்டுக்கு போயிடுறோம். அந்த அளவுக்குலாம் என்ஜாய்மெண்ட் இல்ல. குழந்தைங்களுக்கு சந்தோஷமா இருக்கான்னு தெரியல, ஆனா நம்ம என்ஜாய் பண்ண மாதிரி எல்லாம் இப்ப குழந்தைங்க எல்லாம் என்ஜாய் பண்ணல. இங்க வந்து போன் கொடுத்தோம்னா அவங்களுக்கு ஜாலியா இருக்கும்.
நான் போக மாட்டேன்.
போன் வந்து இது வரைக்கும் கேட்கல அவங்க. இப்ப இருக்கிற பசங்களுக்கு போனு டிவி தான், அதான் ஜாலியா இருக்கே. நமக்கெல்லாம் அப்பெல்லாம் விளையாட விட்டாலே ரொம்ப ஜாலியா இருக்கும். அப்பெல்லாம் ஜாலியா இருந்தது. நாங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் போவோம். கொஞ்சம் வந்த பிறகு பாத்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கூட போவோங்களா, அப்ப வந்து சைக்கிள்ல போயிட்டு சைக்கிள்ல எல்லாம் வந்திருக்கோம் ஒரு தடவை. அப்ப போயிட்டு காலையிலேயே போயிட்டு தண்ணி எல்லாம் கொஞ்சம் ஆட்டம் போட்டுட்டு அதுக்கப்புறம் ஈவினிங் எல்லாம் வந்திருக்கோம். ஒரே ஒரு தடவை தான் சைக்கிள்ல போயிருக்கோம். மத்தபடி எல்லாம் அம்மா தான் கூப்பிட்டு போவாங்க, கூப்பிட்டு வருவாங்க. ரொம்ப ஜாலியா இருக்கும் அப்பெல்லாம். இப்ப அந்த அளவுக்கு என்ஜாய்மெண்ட் இல்ல. சும்மா வெளில வரோம், அப்படியே பாக்குறோம், நாலு பேர் பார்க்கும்போது கொஞ்சம் சந்தோஷமா இருக்கீங்களா, அதுக்காக தான் வர்றதே. அது இந்த குட்டி வாண்டெல்லாம் வச்சுக்கிட்டு வர்றதே பெரிய விஷயமா இருக்கு.
அழாம இருக்கிறதே பெரிய விஷயமா இருக்கு. சரி.
நைட்டு ஃபுல்லா தூங்கவே இல்லை, விடியிற வரைக்குமே மூச்சுதான் தானே. நாங்க சரி கிளம்பி வரணுமே, பாப்பா வந்து போனோம். நாங்க போன வருஷமே வரவே இல்லை, பாப்பாக்கு ஸ்கூல் வச்சாங்களா, அதனால வந்து வர முடியல. அப்ப அதுக்கு மொதல் வருஷம் வந்து நாங்க பிடாகம் போயிருந்தோம். அங்க செம்ம கிரௌடு. இப்பவும் அங்கதான் போலான்னு பார்த்தோம். இப்ப பாத்தீங்கன்னா அங்க போனோம்னா வண்டி முன்னாடியே வந்து பார்க்கிங் பண்ணிட்டு ரொம்ப தூரம் உள்ள நடந்து போகணும். தம்பி தூக்கிட்டுலாம் அங்க போறதுக்குலாம் செட் ஆகாதுங்களா, ரொம்ப தூரம் உள்ள போகணுன்றதுனால கொல்லி வழியா நடந்து போகணும். அங்க வண்டி எல்லாம் எடுத்துட்டு போக முடியாது. ஆனா இங்க விட இங்க கூட்டம் கம்மி தான். இத மாதிரி ஆனா இன்னும் ஒரு நாலு மடங்கு அஞ்சு மடங்கு இருக்கும் அங்க கூட்டம். இங்க அந்த அளவுக்கு இருக்காதுன்னு நினைச்சு கூட்டம் பரவாயில்ல, இங்கேயும் ஓரளவுக்கு கூட்டம் இருக்கு. பாருங்க அழுவ ஆரம்பிச்சாரு. மழை வந்துருச்சுங்க, தூறல் போட ஆரம்பிச்சிருச்சு. அங்க இருந்து வந்துட்டு நாங்க வெளியில ஆத்துல இருந்து ரொம்ப அதிகமா போட்டுட்டே இருக்கு வர வர. கிளம்பலான்னு வந்தோம், அதுக்குள்ளேயே பாத்தீங்கன்னா தூறல் வந்துருச்சு. தூறல் வரவே வெளில வந்துட்டோம். ரோட்ல வந்து நின்னுட்டு இருக்கோம் இப்போ கொடையை பிடிச்சிட்டு. வீட்டுக்கே வந்துட்டோங்க. மழை வந்து அதிகமா வர ஆரம்பிச்சிருச்சுங்களா, அதனால வந்து அங்க நிக்கவே முடியல. நிக்கிறதுக்கு கொஞ்சம் கூட எங்கேயுமே ஒதுங்கிறதுக்கு கூட இடமே இல்லை. பிரிட்ஜு கீழே போய் நிக்கலாம் பார்த்தா காத்து ரொம்ப அதிகமா அடிக்க ஆரம்பிச்சிருச்சா. சரி கிளம்புவோம், கொஞ்சம் தூறல் கம்மியா இருந்துச்சுன்னா போலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டே இருந்தோம். கொஞ்சம் லைட்டா விட்ட மாதிரி இருந்துச்சுங்களா. சரி வர வழியில எங்கேயாவது எதனா ஒரு இடத்துல நின்னுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி வந்துட்டோம் நாங்க. அங்க இருந்து எதுவுமே வாங்கவே இல்லை, கரும்பு மட்டும்தான் வாங்கினோங்களே. அதுவே வந்து வண்டி எடுத்துட்டு வர கேப்ல போயிட்டு எடுத்துட்டு வர கேப்ல நான் அந்த கரும்பு கூட வாங்கினேன். வேற எதுவுமே வாங்கவே முடியல. பாப்பாவுக்கும் எதுவுமே சொப்புலாம் எதுவுமே வாங்கல.
பஞ்சு மிட்டாய் கேட்டாங்க.
பஞ்சு மிட்டாய் கேட்டேன். அப்போ வந்து அப்பா வா நான் உன்னை கூப்பிட்டு போய் வாங்கி தரேன் அப்படின்னு கூப்பிட்டு போனாரு. கூப்பிட்டு போயினே இருக்கும்போது மழை திடீர்னு வந்துச்சு, வேகமா வந்துச்சு. அதனால நான் போயின்னு ஒதுங்கிட்டாச்சு.
ஒருத்தவங்க தான் வச்சு ஒருத்தவங்க தான் வச்சு வித்துட்டு இருந்தாங்களே. அது இப்ப கலர்லாம் போட்டுலாம் விக்கல, ஒயிட்டா வித்துட்டு இருந்தாங்க. சரி வாங்கி தரலாமே பார்த்தா அதுக்குள்ள அது காலியாவும் ஆயிடுச்சு. வேற ஒருத்தவங்க கொஞ்சம் நிறைய வாங்கிட்டாங்க, இருந்ததெல்லாம் வாங்கிட்டாங்க, காலி ஆயிடுச்சு. சரி வர வழியில எதுனா பார்த்து வாங்கலாம்னு பார்த்தா மழையும் வந்துருச்சுங்களா, பார்க்கவே முடியவே இல்லை. சொப்புலாம் கேட்டிருந்தா எல்லாமே வாங்கலாம்னு பார்த்தோம், அதுவுமே எதுவுமே வாங்கவே முடியல. ஆத்துல போயிட்டு காலை நனைக்கலாம் பார்த்தா அதுவுமே பண்ணல. நாங்க போயிட்டு கடையில அப்படியே சும்மா வண்டி விட்டுட்டு அந்த போற வழியில அப்படியே பார்த்துக்கிட்டே போனோம். அந்த ஃப்ரூட்ஸும் கார்ன் மட்டும் தான் வாங்கிட்டு போனோங்களே. போயிட்டு அதை உட்காந்து சாப்பிட்டோம் பாருங்க, அது மட்டும் தான் டைம். அதுக்குள்ளேயே தூறல் வந்துச்சு. அது சாப்பிட்டு முடிச்ச உடனேவே இவங்க போயிட்டு மசாலா பூரி போயிட்டு வாங்கிட்டு வரலான்னு போனாங்க. அதுக்குள்ள தூறல் அதிகமா வர ஆரம்பிச்சிச்சு. அதுவே அப்படியே நடந்துகிட்டே சாப்பிட்டுக்கிட்டே வந்துட்டு தான் ஒரு ஓரமா நின்றுட்டு நான் கடைசியா பேசுனேன். அதுக்கப்புறம் அப்படியே கிளம்பி வந்துட்டோம் நாங்க. வர வழியில பாத்தீங்கன்னா தூறல் சுத்தமாவே விட்டுருச்சு. ஆனா வந்து டைம் ஆயிடுச்சு, நாலு மணிக்கு மேல ஆயிடுச்சு. நாங்க வீட்டுக்கு வர்றதுக்கு பாத்தீங்கன்னா ஃபோர் தேர்ட்டி கிட்டவே ஆயிடுச்சு. பரவாயில்ல, பனியும் ஓவரா இருக்குங்களா. நாங்களே சீக்கிரமா கிளம்பிடலாம் தான் நினைச்சோம். இன்னும் ஒரு ஹாஃப் அன் அவர் இருந்திருப்போம். பாப்பாவுக்கு எதனா வாங்கி கொடுத்து கூப்பிட்டு வந்திருக்கலாம். போனதும் தெரியல, வந்ததும் தெரியல. நாங்க கிளம்புனதே லேட் ஆயிடுச்சுன்றதுனால போயிட்டு உடனே வர மாதிரி ஆயிடுச்சு.
ஆத்திருவிழாவுக்கு நீங்கள் எங்கே போனீங்களோ அதை வந்து கமெண்ட்ல டைப் பண்ணிடுங்க. நான் ஆல்ரெடியாக சொல்லியிருந்தேன், தடி இன்னொரு தடவை சொல்கிறேன், மறந்துடாதீங்க. ஆத்திருவிழாவுக்கு எங்கே போனீங்களோ கமெண்ட்ல டைப் பண்ணிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம அம்மா பொண்ணு அராஜகம் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ஆளுங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Okay friends, bye.
Bye.